கடையெல்லாம் விற்கிறாங்க தைலம் இருக்குல்ல, ஜண்டு பாம், அதெல்லாம் ஃபுல்லாகவே பெட்ரோலியமால பண்ணுறாங்க. பெட்ரோலியம் கெமிக்கல்ஸ் வந்து நம்ம உடம்பு யூஸ் பண்ணக்கூடாது. அதான் நம்ம இருக்க உடம்புல இருக்க போர்ஸ்லாம் க்ளோஸ் பண்ணுறோம், வேர்வை தாரெல்லாம் அடைச்சிரும். அதனால உடம்புக்கு தீங்கு விளைவிக்கும். அதுக்கு பதிலாக நேச்சுரலாக நம்ம தைலம் நம்மளே பண்ணலாம். ஒன்றும் இல்லை, நாட்டு மருந்து கடையிலே பச்சை கருப்பு, ஓம உப்பு, புதினா உப்புலாம் கிடைக்கும். அதில் ஈக்குவலாக ஒரு 10 கிராம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஒரு கண்ணாடி பாட்டில போட்டு குலுக்கி வச்சா போதும். ஒரு நாள் அது லிக்விடாக மாறிடும், தண்ணியாக மாறிடும். அந்த தண்ணியில வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் கலந்துக்கலாம். அப்படியே யூஸ் பண்ண ரொம்ப எரியும். அது கொஞ்சம் டைல்யூட் பண்ணுறதுக்காக தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் லிக்விடாக யூஸ் பண்ணலாம். நல்லா அது வந்து வீசிங் இருக்கவங்க, தலைவலி இருக்கவங்க, காய்ச்சல் இருக்கவங்க இது தேய்ச்சா நல்லா கேட்குது, சளி நல்லா எடுத்துரும். அதுக்கு சின்ன குழந்தைங்க இருக்கலாம், 6 மாச குழந்தைங்க தைலம் யூஸ் பண்ணலாம், ஒன்றுமே ஆகாது, எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே இல்லை. லிக்விடாக வேணா யூஸ் பண்ணலாம். சில பேர் லிக்விடாக வேணா எனக்கு இந்த மாதிரி கட்டியாக யூஸ் பண்ணி பழகினால அவங்க வந்து பீ வேக்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். தேன் மெழுகு, பியூரான தேன் மெழுகுல பீ வேக்ஸ் எடுத்து அந்த தேன் மெழுகு போடுறதுனால லிக்விட் சாலிடாக இருக்கும், அப்படியும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நம்பர் வந்து 7010479270. இல்லை back to nature with Sri கூட காண்டாக்ட் பண்ணலாம்.